இருந்துதான் உங்களுக்கு ஒரு பாடல் வர இருக்கிறது. எனவே எதிர்பார்ப்போடு காத்திருங்க, அது என்ன பாடல் அப்படின்னு சொல்லி. இதே போன்று எங்களுடன் கனடாவிலிருந்து தாரணி இணைந்திருக்கிறார் ஒரு காதல் கவிதையோடு. நிகழ்ச்சி ரொம்ப அருமையா இருக்கிறது. இனி இரவு நேர வணக்கம். அதே போன்று நீங்கள் நலமா இருக்கிறீங்களா? எல்லோருக்கும் பிடித்தமான பாடல்களை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் குறிப்பாக இடையிடையே திரைப்பட காட்சிகளுடன் பாடல்கள் அவ்வளவு அருமையா இருக்கிறது. வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி இணைந்திருக்கிறார். ரொம்ப நன்றி உங்களுடைய அந்த அன்புக்கும் அதே போன்று ஆதரவான கருத்துக்களுக்கும். அவர் எங்களுக்காக அனுப்பி வைத்திருக்கின்ற கவிதை: மனதுக்கு பிடித்தவனை நினைத்து உருகி உருகி ஒரு காதல் கடிதம் எழுதிட. மனதுக்கு பிடித்தவனை நினைத்து உருகி உருகி ஓர் காதல் கடிதம் எழுதிட. இரவெல்லாம் பகலானது, கால நேரம் பாராது கண் உறக்கம் விடுத்து எழுதி முடித்த கடிதத்தை உற்று பார்க்கின்றேன். இரவினில் நதிநீரில் அசைந்தாடும் நிலவின் பிம்பம் போலவே எழுதிய வரிகளில் எல்லாம் ஊசலாடுகிறது அவனது முகம். கால நேரம் பாராது கண்ணுறக்கம் விடுத்து எழுதி முடித்த கடிதத்தை உற்று பார்க்கின்றேன். இரவினில் நதிநீரில் அசைந்தாடும் நிலவின் பிம்பம் போன்று எழுதிய வரிகளில் எல்லாம் ஊசலாடுகிறது அவனது முகம். இந்த கவிதையை தன்னுடைய காதல் கணவருக்காக சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாரணி இணைந்திருக்கிறார் கனடாவில் இருந்து. இதே போலும் நீங்களும் உங்களுக்கு பிடித்த அன்புக்குரிய காதலனுக்கோ அல்லது காதலிக்கோ உரிய கவிதைகளை அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய எங்களுடைய வாட்ஸ்அப், அதே போன்று ஃபேஸ்புக், அதே போன்று வைபர் இருக்கின்றன. எனவே அவற்றினூடாகவும் நீங்கள் அனுப்பி வைத்தீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய காதல் கவிதையை நாங்கள் சந்தோஷமாக இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இப்பொழுது சூரியன் எஃப்எம் நேரம் சரியாக இரவு பத்து மணி நாற்பது நிமிடம்.
உன்